ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நடிகர் விஜய் சேதுபதி நம்மள எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு பெயர் அப்படின்னா விஜய் சேதுபதி. ஏன்னா அடிமட்டத்தில இருந்து இவர் இப்ப வந்திருக்கக்கூடிய உயரம், அதாவது லட்சத்துல இருந்து ஆயிரத்துல இருந்து நூறுல இருந்து சம்பாரிச்சு இப்ப கோடியில வந்துட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்றவர் தான். இவரை பத்தி இந்த இடத்துல பேசுறதுக்கான காரணம் என்ன? என்ன மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீச் கிடையாது. அவரு ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் அவர் வருவார். அந்த ஒரு நிகழ்ச்சியில அவர் வந்துட்டு அரோரா அப்படின்ற ஒரு பெண்ணை பார்த்து சொல்றாரு இந்த ஒரு விஷயத்த. அதாவது என்ன சொல்றாருன்னா, இது போல அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. அவங்க வந்துட்டு என்ன, அவங்க முதல்ல பாயிண்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கணும். இந்த ஷோக்கு எதுக்கு வந்த அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, பேமெண்ட்டுக்காக வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அதுல எழுதியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஓகே அதை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. நிறைய பேர் வந்துட்டு அது அவங்களுக்கு ஓட் குத்துறதை இதை வச்சுதான் குத்துறாங்க இப்படின்றது எல்லாமே அதுல போயிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில அப்புறம் விஜய் சேதுபதி மீட் பண்றாரு. இதெல்லாமே சொல்லி இவங்க எல்லாமே ஓட் குத்துறாங்க. ஸோ ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னா இவங்க தாங்க, காசுக்காக தான் உள்ள வந்திருக்காங்க, பேமெண்ட்டுக்காக தான் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப விஜய் சேதுபதி வந்துட்டு அரோரா அவங்கள பார்த்து வந்து சொல்றாரு. ஏன்னா அந்த பொண்ணும் அழுவுது, அழுவுக்குள்ள இவர் பார்த்து சொல்றாரு, இது போல வந்துட்டு தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்குமே கடன் இருக்கும், இந்த பணத்தை எடுத்துட்டு போனா அது வெளியில வந்துட்டு கரைஞ்சிரும், கொஞ்ச நாளே காலி ஆயிடும். ஆனா எல்லாருக்குமே கடன் இருக்கும். நான் ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கக்குள்ள எனக்கு கடன் இருந்துச்சு, ஆயிரம் ரூபா சம்பாதிக்கக்குள்ள இருந்துச்சு, நான் லட்ச ரூபா சம்பாதிக்கக்குள்ள இருந்துச்சு, இப்போ கோடி ரூபா சம்பாதிச்சுட்டு இருக்கேன், இப்பயும் எனக்கு கடன் இருக்கு. கடன் இல்லாத லைஃப் அப்படின்றது கிடையாது அப்படின்னு வந்து அவர் அந்த வார்த்தையை அந்த இடத்துல சொல்லியிருப்பார். அப்போ அது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, உண்மைதான். நம்மளாம் கடன் அப்படின்றதுனாலே என்கிட்ட பத்து பைசா இல்லாம நான் ஊரெல்லாம் கடன் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி நம்மள மாதிரி இருக்கவங்கள தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது மிடில் கிளாஸ் பீப்புள் அப்படின்றவங்கள தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். மிடில் கிளாஸ் அப்புறம் அதுக்கு கீழே இப்பெல்லாம் மிடில் கிளாஸே கிடையாது, எல்லாமே வந்துட்டு இதுதான், பணம் இல்லாதவங்க தான். ஏன்னா கடனை வாங்கி தானே லைஃப் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. கடன்ல என்னங்க நல்ல கடன் அப்படின்ற மாதிரி கேட்டீங்க, காசு வச்சுக்கிட்டு யாருங்க கடன் வாங்கினா ஒன்னும் லூசாங்க அவரு அப்படின்ற மாதிரி அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். அதாவது இதுல நிறைய இன்டர்னலா இருக்குதுங்க. நீங்க வந்துட்டு பெரிய பெரிய மல்டி மில்லியனர்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணிட்டாங்க கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நீங்க நியூஸ்ல பார்த்துருப்பீங்க. லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. அப்புறம் ஏன் வந்துட்டு இவரு ஒரு பியர் ஃபேக்டரி ஓனர் வந்துட்டு என்ன பண்றாரு, கடனை வாங்கிட்டு போயிடுறாரு. அவருக்கு ஏன் இவ்வளவு கடன் கொடுத்தாங்க? அவர்கிட்ட காசே இல்லாம கடன் கொடுத்தாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? காசெல்லாம் இருக்கு. கடன்ல நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குதுங்க. வட்டி பேங்க்குக்கு வருது அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது போக இங்க டாக்ஸ் அப்படின்றது வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அதுக்குள்ள வந்துட்டு இன்டெப்தா போக வேணாம். ஏன்னா அதை பத்தி வந்துட்டு வேற நிகழ்ச்சியில நம்ம பேசலாம், வேற ஒரு ஷோல நம்ம பேசலாம் நம்ம. ஓகே, இந்த மாதிரி கடன் அப்படின்றது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நமக்கு மட்டும்தான் இருக்கு, நான் மட்டும்தான் கடன்காரன் அப்படின்றது நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கிடையாது. இங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆயிரம் ஐநூறு அவங்கவுங்களுடைய வசதிக்கு தகுந்தாற்போல் கடன் அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருக்கு.
ஏன்னா இது ஒரு சின்ன ஒரு சேயிங், அதாவது வந்துட்டு ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போயிட்டு கதவை தட்டி, சார் என்ன சார் இன்னும் லோன் கட்டல அப்படின்னு கேட்ட உடனே அங்கே இந்த தெருவில் இருக்க ஒரு நாலு பேர் பார்த்துட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, குசு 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 குசுன்னு பேசிப்பாங்க. ஏய் என்ன இவனா கடன் வாங்கி வச்சிருக்கான், காசே தெரில, இவன்லாம் ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்கிறானாமே காசே தெரில அப்படின்ற மாதிரி நிறைய காசிப் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு வசைப்பாடல் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், இப்படி பேசுறவங்க வீட்லயே கடன் இருக்கும், அவங்களே மகளிர் குழுவுல லோன் எடுத்து வச்சிருப்பாங்க, கட்டாம இருப்பாங்க. ஸோ கடன் அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவான ஒண்ணுதான். இவங்க வந்துட்டு பார்த்துட்டா எனக்கு அசிங்கமாயிடும், அவங்க பார்த்துட்டா அசிங்கமாயிடும், சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சுட்டா அசிங்கமாயிடும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வச்சுதான் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றவன் என்ன செய்யறான், நம்ம கிட்ட வந்துட்டு உன் சொந்தக்காரங்களுக்கு போட்டோ அனுப்பிடுவேன், நீ கடன் வாங்கிட்டா உன் சொந்தக்காரங்களுக்கு சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து ஆரம்பிக்கிறான். இவன் மட்டும்தான் ஆரம்பிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இங்க அங்கீகரிக்கப்பட்ட அப்ளிகேஷனும் வந்துட்டு சார் உங்களுடைய வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அந்த கான்டாக்ட் நம்பர் நீங்க தான் அளவு கொடுத்தீங்க, இது ஏதோ வந்துட்டு ரூல்ஸ் மாதிரி உங்க கான்டாக்ட் நம்பர்லாம் நீங்க தான் அளவு கொடுத்துருக்கீங்க, கேலரிக்கெல்லாம் நீங்க தான் அளவு கொடுத்துருக்கீங்க, அப்போ நாங்கள் இதுக்கெல்லாம் கால் பண்ணி கேட்போம், கால் பண்ணி வந்துட்டு இந்த மாதிரி உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு அத்தை மாமா பெரியப்பா இந்த மாதிரி உங்களுக்குலாம் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்போம், இவர் பாருங்க எங்கள்கிட்ட லோன் எடுத்துட்டு கட்டல, உங்க நம்பர் தான் ரெஃபரன்ஸ் நம்பராக கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் காசு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில அப்ளிகேஷன்லாம் என்ன செய்யறாங்க, வாக்கி டாக்கி சவுண்டை பக்கத்துல வச்சுக்கிட்டு சார் இந்த மாதிரி நாங்கள் இங்கிருந்து பேசுகிறோம், காவல் நிலையத்திலிருந்து பேசுகிறோம், உடனடியாக நீங்கள் பணத்தை கட்டுங்க, அப்படின்னா உங்க மேலே ஆக்ஷன்ஸ் எடுக்க போகிறோம். ஏங்க நான் எடுத்தது லோன், நான் ஒன்றும் அந்த கம்பெனியில திருடிட்டு வரல, நான் எடுத்தது ஒரு லோன் அப்படின்ற பட்சத்துல அதை கட்ட வேண்டியது என் கடமை, அதை நான் நூறு சதவீதம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதை கட்ட வேண்டியது என்னுடைய கடமை தான். கட்ட தவறினால் ஏதோ வந்துட்டு கிரிமினல் கேஸ் மாதிரி இங்க சார் உங்க மேல செக்ஷன் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை கொண்டு வந்து உள்ள வைப்பாங்க. இப்படியெல்லாம் நம்மளே வந்துட்டு ஒரு பயத்தை உண்டு பண்ணி தான் பணம் அப்படின்றது வாங்குறாங்க. ஸோ நம்மளுடைய சூழ்நிலையும் அந்த மாதிரி அமைஞ்சு போச்சு. அப்போ அவங்க பண்றது நியாயமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு லோன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவான ஒன்று, பணக்காரங்க ஏழை எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது தான் லோன் அப்படின்றது. எல்லாருக்குள்ளேயும் கடன் இருக்குங்க. ஏங்க சின்னதா சின்ன பசங்க ஒரு பேனா பேப்பரை வந்துட்டு கை மாத்தினாலே அது கடன் தாங்க. அதாவது வந்துட்டு என்கிட்ட பேனா இருக்கு, ஏ உன் பேனா குடுறா நான் எழுதி தரேன், அதுவே கடன் தான். ஸோ இந்த இடத்துல கடன் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. அதை ஏன் நம்ம பெருசாகி வாங்கும்பொழுது அசிங்கமா நினைக்கிறோம்? அது அசிங்கம்லாம் கிடையாதுங்க. கடன் வாங்குறதும் அசிங்கம் கிடையாது, கடன் கட்ட முடியாம போகிறதும் அசிங்கம் கிடையாது. நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்களேன், கடன் கட்ட முடியாம போகிறது அசிங்கம் கிடையாதுங்க. ஏய் என்னால கட்ட முடியாது என்ன பண்ணுவேன்? நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்த வந்தப்ப வந்துட்டு சம்திங் மறைமலை நகரம் எங்கேயோ தான், எக்ஸாக்ட்லாம் எனக்கு தெரியல, ஐடியா இல்லை, ஒரு எட்டு வருஷம் இருக்கும். ஆனால் அப்பயே வந்தது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. என்னை வந்து கூட்டிட்டு போறாங்க எலெக்ஷனுக்கு ஒரு இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போகும்பொழுது நான் என்ன பண்ணேன், நான் பாட்டுக்கு இப்படியே கை கட்டிட்டே நின்றுட்டு இருந்தேன். நான் இப்படியே நின்றுட்டு இருந்தேன். அப்படியே பார்த்துட்டு அவங்களாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த யார் லோன் வாங்கினாங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நாங்கள் பேங்க்கோட ரெஃபரன்ஸ் தான். ஸோ பேங்க்ல இருந்தால் போகும். டிஆர்ஐ சர்டிஃபிகேட்டை முடிச்ச சர்டிஃபிகேட் பர்சன் தான் நான். ஸோ டிஆர்ஐ சர்டிஃபிகேட்னா தெரியும்னு நினைக்கிறேன். டெட் ரெக்கவரி ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு ஆர்பிஐல ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாமை அந்த எழுதி அதில் பாஸ் ஆனால் மட்டும் தான் சர்டிஃபிகேட் அப்படின்னு கிடைக்கும். அது ஹோல்டு தான் நான். பேங்க்ல போயிட்டு அந்த பேங்க் பேர் சொல்ல வேணாம், நான் எப்படியோ வந்து நின்றுட்டு இருக்கிறேன். அப்படி நின்றுட்டு இருக்கக்குள்ள வந்துட்டு அவர் நேராக வந்தார். இவங்களெல்லாம் பேசி எதுக்கோ சொல்லிட்டாரு. இவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவர் ஏதோ ஃபோன் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தாரு. என்னால் பணம் கட்ட முடியாது, என்ன பண்ணுவ நீ, உங்களால் என்ன பண்ண முடியும்? நான் பாட்டுக்கு சேர்ந்துன்னு ஓரமாக நின்றுட்டு இருக்கிறேன், எனக்கு இதை பற்றியே தெரியாது சார் சார் அப்படின்ற நான், எனக்கு இதை பற்றியே தெரியாது. அவர் என்னன்னா அப்படியே வந்தார், கம்பீரமாக வந்தார், புல்லட் எடுத்து கிளம்பி போயிட்டே இருந்துட்டாரு. ஸோ அதை பார்த்த உடனே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஏய் என்னடா இந்த நாள் இன்னும் இவ்வளோ பெருசாக இருக்கிறாரு, நம்மளே அடிச்சிருவார் போல அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பயந்துட்டு இருந்தக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அவருக்கு பணம் இருக்கு, நல்ல வசதி இருக்கு, அவர் சின்னதாக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால அவர் என்ன சொல்றாருன்னா இந்த வார்த்தையை சொல்றாரு. ஆனா கண்டிப்பா நீங்க ஒரு லீகலா ஒரு பணம் வாங்குறேன், நான் பணம் வச்சுக்கிட்டே கட்டலன்னா அது ஆர்பிட்டேஷன் ஃபைல் ஆகும். ஸோ நிறைய விஷயங்கள் அப்படின்றதுக்குள்ள போகும். அசையும் சொத்து அசையா சொத்து அவங்க பேர்ல இருந்துச்சுன்னா அதை ரெக்கவர் பண்றதுக்கு கோர்ட்டு மூலியமா இவங்க இந்த ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை கொண்டு போறவங்க தான் அசிங்கப்படணும், அவமானப்படணும். நீங்க கட்ட முடியாத சூழ்நிலை, என்கிட்ட காசு இல்லை. இதே மாதிரி நான் இன்னொருத்தரையும் பார்த்துருக்கேன். அவர் என்னன்னா வந்துட்டு அப்பயும் அதே இதுதான், ஒரே நாள்லயே எனக்கு பாருங்க எத்தனை பேரை நான் பாக்குறேன், எத்தனை மனிதர்களை பார்க்க முடியுது அப்படின்றது பாருங்க. அவர் நல்லா வயசுல பெரியவர் தாங்க, நல்ல மூத்தவர், நல்லா வாழ்ந்த குடும்பம் அது. ஸோ சின்ன ஒரு இஷ்யூனால அவங்களுக்கு நிறைய கடன் அப்படின்றது வந்துடுச்சு. ஸோ அந்த கடன் வந்த உடனே அவங்களால கட்ட முடியாத சூழ்நிலை. அப்போ அதுக்கும் போறாங்க. அதுக்கு போகும் பொழுது அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அவரை வந்துட்டு நானும் போய் கிட்ட பேசுறேன். அவர் என்ன பண்றாருன்னா வெளியில இருக்க எனக்கு ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாரு. என் சூழ்நிலை அப்படி இருக்குதுப்பா, எல்லாருக்கும் நான் கொடுத்தவன், நான் நான் கொடுத்தவன் எல்லாத்துக்கும் கடனை கொடுத்தவன், இன்னைக்கு என் வீட்டில் கடன்காரங்க வந்து நிற்கிறாங்க. ஐயா அப்படி சொல்லாதீங்க, நான் கடன்காரன் கிடையாது. அந்த கடன் வந்துட்டு உங்களால கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கு, இந்த மாதிரி கட்டாம இருக்கிறீங்க அப்படின்னு பேங்கோட தரப்புல இருந்து சொல்ல வரேன். உங்களுக்கு நான் கடன் கொடுத்தவன் கிடையாது. ஸோ நான் ஒரு மீடியேட்டர் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவர் தோலை தட்டி கொடுத்துட்டு அவர் என்ன சொன்னார்னா, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் சீக்கிரமா அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாரு. நான் உடனே சொன்னேன், எங்களுக்கு அந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தெரியும் இல்லைங்களா, ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ரெண்டு நாள்ல கட்டிடுங்க, முடிஞ்சா இது பண்ணுங்க அப்படின்னா இந்த டேட் சொல்றேன், இதுக்குள்ள பண்ணிடுங்க சார், நான் ஏதாவது பேசி சமாளிச்சுக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நாள்ல மூணாவது நாள் அப்படின்றதுல வந்துட்டு அவர் கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா அவர் என்கிட்ட தான் பணத்தை கட்டிட்டு இருந்தார். ஸோ ஒண்ணுமே தெரியாம போயிட்டு உட்காந்து நின்றுட்டு இருந்த இடத்துல இருந்து ஸோ நான் எல்லாமே ஓரளவுக்கு வந்து பில்ட் ஆகி உட்காரக்கூடிய இடம் வர்ற வரைக்கும் அவர் எங்கிட்ட தான் பணம் கட்டிட்டு இருந்தார். கடைசியாக கட்டி முடிச்சுட்டு ரொம்ப thank பண்ணார். ஸோ ரொம்ப தேங்க்ப்பா, நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை மாதிரி கலெக்ஷன் ஏஜென்ட்லாம் வந்துட்டாங்கன்னா நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்போமே அப்படின்ற மாதிரி சொன்னார். இல்லை சார், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த உள்ளே போகிற ப்ரெஷர் ஏஜென்ட் எல்லாம் வராங்க பார்த்தீங்களா. ஏஜென்ட் மீன் என்னன்னா, ஸோ அவங்க வந்து தனியாக ஏஜென்ட் ஆரம்பித்து அவங்க பேங்க்கோட வந்துட்டு இது இல்லாமல் பேங்க்ல இருந்து அந்த டீட்டெயிலை வாங்கிட்டு ஸோ இவங்க கலெக்ஷன் பண்ணுறதுக்காக வருவாங்க. ஆத்தரைடு பர்சன் இல்லாமல், ஆத்தரைடு தான் பட் ஆனால் சர்டிஃபைடு பர்சன் இல்லாமல் வந்துட்டு வருவாங்க. அவங்களுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாது. அதனால இவங்க பேச அவங்க பேச சின்ன கான்வர்சேஷன் அப்படின்றது வந்துட்டு தப்பாக முடிஞ்சுது சார், அவ்வளோதான் அப்படின்னு. அப்புறம் சரி ஓகேன்னு பேசி விட்டுட்டாரு. அப்புறம் எதுவாக இருந்தாலும் டவுட்னா எனக்கு தான் கால் பண்ணுவார். இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, நீங்கள் யார்கிட்ட கேட்டு சொல்லுங்க. நான் உடனே எங்களுடைய ஆடிட்டர், அட்வொகேட் இவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு ஸோ ஃபர்தராக அவருக்கு என்ன இது அப்படின்றத சொல்லிடுவேன். ஸோ அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், I am not a financial advisor. So நான் இது என்னுடைய அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய கஸ்டமருக்கே ஏதாவது ஒன்றா நான் என்னுடைய ஆஃபீஸில் கேட்டு தான் சொல்லுவேன். ஸோ ஜஸ்ட் ஒரு மீடியேட்டர், அவ்வளோதான். அங்கே எப்படி மீடியேட்டரோ அதே மாதிரி தான் இங்கே உங்களுக்கும் வந்துட்டு இந்த யூடியூப் மூலியமாக நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். அதனால அசிங்கப்படாதீங்க. இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமா இருக்கேன், நிறைய அனுபவம் இருக்கு. நீங்கள் கட்ட முடியாமல் இருக்கிறவங்க அசிங்கப்பட தேவையில்ல, கட்ட முடியாதுன்னு நினைக்கிறவங்க தான் அதெல்லாம் பற்றி யோசிக்கணும். நம்ம சேனலாக ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்க அந்த மாதிரி கிடையாது. மேற்கொண்டு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.